Hi hello friends, welcome to Selvi Zone. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, cooking vlogல அடுத்து இறால் குழம்பு எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். ஈஸியாக அண்ட் சிம்பிளாக எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. ஸோ குழம்புக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்ன அப்படின்னா, தாளிக்கிறதுக்கு வந்து ஃபஸ்ட்டு பெரிய சைஸ் வெங்காயம் வந்து ரெண்டு எடுத்துகிட்டு மீடியம் குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. அடுத்து பச்சை மிளகா உங்கள் காரத்துக்கு ஏற்ற அளவு எடுத்துக்கலாம். அப்புறம் தக்காளி வந்து பெருசாக இருந்துச்சுன்னா ஒன்று, குட்டியாக இருந்துச்சுன்னா ரெண்டு எடுத்துக்கோங்க. அப்புறம் கருவேப்பிலை ப்ளஸ் வெந்தயம் வேணும் தாளிக்கிறதுக்கு, வெந்தயம் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இறாலை எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு, உரித்து க்ளீன் பண்ணிவிட்டு, உப்பு மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு நம்ம ஒரு பவுலில் போட்டு வச்சுக்கலாம். அடுத்து குழம்புக்கு தேவையான புளி வேணும். ஸோ ஒரு லெமன் சைஸ் ப்ளஸ் அதோட கொஞ்சம் கூட, அதில் பாதி இல்லைனா கால்வாசி உங்களுக்கு எவ்வளோ புளிப்பு வேணுமோ அவ்வளோக்கு எடுத்துகிட்டு தனியாக ஊற போட்டு வச்சுக்கோங்க. அது தனியாக ஊறிட்டு இருக்கட்டும், நம்ம குழம்பு கொதிக்கும் போது எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் குழம்புக்கு வந்து தேங்காய் வேணும். ஸோ தேங்காய் வந்து திருவி ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. வேறு தேங்காய் கூட எதுவும் சேர்க்க தேவையில்லை, வெறும் தேங்காய் மட்டும் போதும். அதை அரைச்சி வச்சுக்கலாம். இதில் தேங்காய் அரைச்சிருக்கிறது வந்து கொஞ்சம் கூட தான் இருக்கும். ஏன்னா குழம்புக்கும் ஃப்ரையுக்கும் சேர்த்தே அரைச்சிருக்கோம். ஸோ உங்களுக்கு குழம்பு மட்டும் வைக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி அளவு பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு குழம்புக்கு வந்து தேவையான மசாலா ஐட்டம்ஸ் பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு பவுலில் மல்லித்தூள் அது வந்து ரெண்டு கரண்டி போட்டுக்கணும். இது வந்து மூணு பேருக்கு வைக்கிற குழம்பு. ஸோ அந்த அளவுக்கு நான் சொல்கிறேன். ரெண்டு ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள். உங்கள் ம உங்கள் மிளகாய்த்தூள் காரம் உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஸோ அதை பொறுத்து நீங்கள் போட்டுக்கோங்க. எங்கள் ஊர்லலாம் வந்துட்டு மல்லி மில் மிளகாய் இதெல்லாம் வந்து தனித்தனியாக அரைச்சி வச்சுருப்பாங்க. சில ஊர்லலாம் ரெண்டுமே மல்லி மிளகாய் அந்த மசாலா ஐட்டம்ஸ்லாம் போட்டு ஒன்றா கூட அரைச்சி வச்சுருப்பாங்க குழம்புக்கு. ஸோ அது பார்த்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க அளவு. நாங்கள் வந்து இந்த மஞ்சள் தூள் வந்துட்டு போடல, ஏன்னா மல்லித்தூளோடையே சேர்த்து அரைச்சிருப்போம். ஸோ மஞ்சள் தனியாக போடல. நீங்கள் வந்து அப்படி அரைக்கலைன்னா தனியாக போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த புளி கரைச்சி வச்சுருப்போம் இல்லையா, அதை வந்து நல்லா கரைச்சிட்டு இந்த மசாலா கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆக்சுவலாக வந்துட்டு இப்போ உங்களுக்கு ஒரு டவுட் வரும், என்னடா அது இவங்க தனியாக கரைச்சிட்டு அதுக்கப்புறம் இது பண்ணுறாங்களே. நம்மளாம் சில பேர்லாம் வந்துட்டு அந்த தாளிச்சிட்டு அதுலேயே வந்து மிளகாத்தூள் அதெல்லாம் போட்டு வதக்கிட்டு ப பச்சை வாசனை போனதுக்கப்புறம் இது பண்ணுவாங்க. அது வந்து பிகினர்ஸ் அப்படி பண்ணும்போது கருகிடும், சில பேருக்கு தெரியாது. ஸோ நீங்கள் இது மாதிரி முன்னாடியே கரைச்சிட்டு தாளித்து ஸ்ட்ரைட்டாக ஊற்றிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த மிளகாத்தூள் அதெல்லாம் வந்து கருகாமல் நல்லாயிருக்கும் கிரே குழம்புக்கு. ஸோ அதனால தான் இது மாதிரி எப்போதுமே பண்ணுறது. நம்ம கரைச்சி வச்சுருக்க புளியை வந்து அந்த மசாலா கூட ஆட் பண்ணி நல்லா அந்த மசாலா கட்டி இல்லாமல் கரைச்சிடணும் ஃபஸ்ட்டு.
நம்ம அந்த மசாலா பவுடர்லாம் கட்டி இல்லாமல் கரைச்சி வச்சதில் வந்துட்டு இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டு அதை எடுத்து போடணும். சில ப்ளே சில ப்ளேசஸில் வந்துட்டு தேங்காய் பால் ஊற்றுவாங்க. நாங்கள் எப்போதுமே தேங்காய் அப்படியே அரைச்சிட்டு அதை அப்படியே தான் ஆட் பண்ணுவோம். ஸோ அது மாதிரி ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி வச்சுக்கணும். அப்புறம் குழம்புக்கு வந்துட்டு ஏதாவது ஒரு வெஜிடபிள் நமக்கு ஆட் பண்ணிக்கலாம். எல்லாமே ஆட் பண்ண முடியாது. இப்போது முள்ளங்கி ஆட் பண்ணலாம், சொரக்காய் ஆட் பண்ணிக்கலாம், இல்லைனா வாழைக்காய் போடலாம் இறால் குழம்புக்கு. இது ரொம்ப மூணுமே வந்து டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் இன்றைக்கி வந்து சொரக்காய் தான் போட போகிறேன். அதை வந்து தோல் சீவிட்டு நல்லா இது மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். இப்போது அடுப்பை ஆன் பண்ணிட்டு பாத்திரத்தில் வந்துட்டு நம்ம நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கிறோம். தேவையான அளவு எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு அது சூடானதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, வெந்தயம் இருக்குல்ல, வெந்தயம் போட்டு தாளிக்கணும். இப்போது எண்ணெய் சூடாயிடுச்சு. ஸோ வெந்தயம் போட்டுட்டு அது வந்து நல்லா அந்த ஸ்மெல்லே நமக்கு தெரியும், குழம்பு தாளிக்கிறது ஸ்மெல் அதுவே செமையாக இருக்கும் வெந்தயம் போட்டு தாளிக்கும் போது. ஸோ இது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்ட்டா, வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த வெங்காயம் ஆட் பண்ணணும். வெங்காயம் ஆட் பண்ணிவிட்டு அதை கொஞ்சம் நேரம் வதக்கணும் நல்லா. இந்த வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதம் வர்ற வரையும் நல்லா வதக்கணும். இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பச்சை மிளகா, தக்காளி, கருவேப்பிலைலாம் இருக்குல்ல, அதை வந்து இதோட சேர்த்து வதக்கணும் நல்லா. நம்ம ஆட் பண்ண தக்காளி பச்சை மிளகாலாம் லைட்டாக வதங்குற வதங்கினதுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க அந்த இறால் வந்து சேர்த்துக்கணும். இதோட இதோட சேர்த்து அந்த இறால் அந்த சுருள் அந்த தண்ணி வற்றி சுருளும்ல லைட்டாக, அது வரையும் அந்த இறாலை வந்து போட்டு வதக்கணும்.
இப்போ இந்த இறால் வந்து வதங்கி அதில் உள்ள தண்ணிலாம் வந்து வெளில வர ஆரம்பிக்கும். வெளில வந்து நல்லா கொதிக்கும். இப்போ chicken இல் எப்படி அந்த தண்ணி வந்து வெளில வருது வந்து கொதிக்குதோ அதே மாதிரி இதுலேயும் வர ஆரம்பிக்கும். ஸோ அந்த ஸ்டேஜில் வந்துட்டு நம்ம அந்த குழம்பு கரைச்சி வச்சுருக்கோம்ல மல் மசாலா ஐட்டம்லாம் போட்டு அதை வந்து இந்த மிக்ஸ் கூட போட்டு கொதிக்க விடணும் நல்லா. இப்போ வந்து நம்ம உப்பு தேவையான அளவு, குழம்புக்கு தேவையான அளவு நம்ம எவ் போட்டுக்கலாம். போட்டு அதை நல்லா கொதிக்க விட்டுறணும் அந்த gravy யை. இந்த குழம்பு கொதிக்கிற கேப்பில் நம்ம இறால் ஃப்ரை சிம்பிளாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்க இறாலில் கொஞ்சமாக மஞ்சள் தூள், மிளகாத்தூள் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல தேங்காய் பேஸ்ட், அதுவும் இதோட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தேவையான அளவு உப்பு போட்டு ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஊற விட்டுட்டு அப்படியே நம்ம எடுத்து ஃப்ரை பண்ண வேண்டியது தான். ரொம்ப சிம்பிள் தான் அது, டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இறால் வந்து ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஊறிடுச்சு. ஸோ ஒரு பாத்திரத்தில் வந்து நம்ம ஃப்ரை பண்ணுறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு அந்த எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம இங்கே மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல இறால், அதை எடுத்து அப்படியே போட்டு வேக வைக்க வேண்டியது தான். உங்களுக்கு கருவேப்பிலை ஸ்மெல் பிடிக்கும் அப்படின்னா இது கூடவே மேலே கருவேப்பிலை போட்டுக்கலாம், அதுவும் டேஸ்டியாக தான் இருக்கும். நான் இன்றைக்கி ஆட் பண்ணல அது. இது கொஞ்ச நேரம் அப்படியே நம்ம டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுட்டோம்னா அதுவாகவே வெந்து வரும். கொஞ்சம் கலர் மாறினதுக்கப்புறம் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். ஸோ இறால் இந்த சைட் ஃப்ரை ஆகிட்டுருக்கட்டும். நம்ம வ குழம்பு என்ன ஸ்டேஜில் இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ குழம்பு வந்து இப்போ கொதிச்சிருச்சு, நல்லாவே கொதிச்சிட்ருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல அந்த சொரக்காய், அதை வந்து இதோட ஆட் பண்ணணும். ஆட் பண்ணி அதை வந்து ஒரு ரெண்டு தடவை கொதிக்க விடணும். சொரக்காய் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. உடம்புல உள்ள தண்ணி, வாட்டர் கண்டென்ட் அதிகமாக இருந்துச்சுன்னா அதை வந்துட்டு ட்ரை பண்ணும், ட்ரை பண்ண ஹெல்ப் பண்ணும். ஸோ சொரக்காய் ஆட் பண்ணிக்கிறது பெட்டர். இந்த சொரக்காய்க்கு பதிலாக நீங்கள் முள்ளங்கி, வாழைக்காய் கூட ஆட் பண்ணிக்கலாம், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். குழம்பு கொதிக்கட்டும். அந்த காயில் அந்த பச்சை கலர் தெரியுதுல்ல, அது போகிற வரையும் அது கொதிக்கட்டும். அது வரையும் நம்ம இந்த இறால் ஃப்ரை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இறால் வந்து பார்த்திங்கனாலே தெரியும் ஓரளவுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்து வெந்துட்டுருக்கு. இன்னும் கொஞ்சம் அந்த gravy வந்து அந்த மசாலா ஐட்டம் வந்து ட்ரை ஆகிற வரையும் கொஞ்சம் ஃப்ரை பண்ண விடுவோம். இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நீங்கள் பெப்பர் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ரொம்ப காரமாக வேணும் அப்படின்னா பெப்பர் கூட ஆட் பண்ணிக்கலாம், டேஸ்டியாக இருக்கும் நல்லா.
இது ரொம்பவே சிம்பிள். நம்ம வேறு எந்த எக்ஸ்ட்ரா மசாலாவுமே ஆட் பண்ணல. தேங்காய் பேஸ்ட்டு, மஞ் மஞ்சள் தூள் லைட்டாக போட்டோம், மிளகாத்தூள் போட்டோம், உப்பு, அவ்வளோதான் போட்டிருக்கோம். இது ரொம்ப குயிக்காக செஞ் செஞ்சு முடிச்சிடலாம் அந்த ஃப்ரை. இப்போ பார்த்தாலே தெரியும் என்னெல்லாம் நல்லா ட்ரை ஆகிடுச்சு நமக்கு. ஸோ இதை ஆஃப் பண்ணிடலாம். நமக்கு இறால் ஃப்ரை ரெடி. ஸோ அந்த சைடு இன்னும் கொஞ்சம் நேரம் குழம்பு இருக்கணும், அந்த க்ரீன் கலர் போகிற வரையும். ஸோ இன்னும் குழம்பு கொஞ்சம் கொதிக்கட்டும். ஸோ இப்போ பார்த்தா தெரியும் உங்களுக்கே நல்லா அந்த சொரக்காய் வந்து நல்லா வெந்துருச்சு, குழம்பு ரெடி ஆகிடுச்சு. உப்பு வேணும்னா ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு ஆஃப் பண்ணிட வேண்டியதான் அடுப்பை, அவ்வளோதான். மறக்காமல் இந்த டிஷ் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸ் அண்ட் ஃபீட்பேக்ஸை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.